வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நேற்று ஒரு வீடியோ போட்டோம்ல மக்களே, நேற்று வந்து வந்து ஹோட்டலில் சாப்பிட்றத பற்றி சொன்னேன்ல, அதுக்கு என் உறவுகள் எல்லாரும் சொல்கிறாங்க, எதுக்கு நீ வந்து ஹோட்டல் பற்றிலாம் போடுற, சண்டைக்கு வந்துட போகிறாங்க அப்படிங் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இல்லாத ஒன்றும் போடல, இருக்கிறது தானே போட்டேன். இதே எனக்கு வந்தது சாப்பாட்டில், இதே மற்றவங்களுக்கு போயிருந்துச்சுன்னா அவங்க அந்த நேரத்துக்கு போய் அந்த ஹோட்டலில் சண்டையே போட்டிருப்பாங்கன்னு சொன்னேன். நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடை கரெக்டான முறையில் காசு வாங்குறாங்கள்ல, அதேமாரி கரெக்டான உணவு கொடுத்தா நம்ம ஏன் வந்து சொல்ல போகிறோம்? சொன்னாங்க, சொன்னதை சொல்லிட்டு போங்க அப்படி சொல்லிட்டு நான் வந்து எடுத்து டேக் ஈஸியாக விட்டாச்சு. இருந்தாலும் உறவுகளே, நம்ம கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அதை சொல்லணும்ல. இதே வந்து எவ்வளவோ நடக்குது, இருந்தாலும் வந்துட்டு நம்ம சாப்பாட்டில் வந்து கை வைக்கிறாங்கன்னா அது ரொம்ப தப்பு. அதான் சொன்ன உறவுகளே, மற்றபடி வந்து அவங்கள்ட்ட போய் சண்டை போடணும், அவங்களுக்கு பிரச்சனை வரணும், இதெல்லாம் நான் நினைக்கல. நம்ம சொல்ல வேண்டியது சொல்லணும். அவங்க அதை பெருசாகவே நினைக்கல முதல்ல. அதை பற்றி விடுங்க, வேறு என்ன பண்ண முடியும். நான் இருந்தாலும் என் உறவுகளுக்காக நான் சொல்லிக்கிறேன், வந்து இன்னுமே ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டீங்கன்னா அதை என்ன இருக்குன்னு பார்த்து சாப்பிடுங்க. கஸ்டமர் கஸ்டமர் மக்களே, அதான் சொல்லி சொன்னேன், என்ன ஏதாவது சொன்னேன், வேறு ஒன்றும் தப்பாக சொல்லலை. நாளைக்கு உறவுகளே, நான் வந்து நாளைக்கு கோயிலுக்கு போகிறேன், தசரா. அதுக்கு நாளை கழித்து கொடி ஏற்றுறாங்க, போய் காப்பு கட்டிட்டு வரணும், மாலை போட போகிறேன். ஃபஸ்ட் டைம் நான் வந்து மாலை போட போகிறேன். அந்த அனுபவம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? நாளைக்கு நான் கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், எப்படி இருக்குது கூட்டம். நாளை கழித்து காப்பு கட்டுற சாமிங்க ஃபுல்லாக வருவாங்களாம், கூட்டம் செமையாக இருக்குமா. அதான் சரி நான் நாளைக்கே போகலான் இருக்கேன். நாளைக்கு காலையில் போய் மாலையை போட்டுட்டு நாளைக்கு கோவிலில் தங்கிட்டு நாளை மறுநாள் வந்து கொடியேற்றுவாங்க. கொடியேற்றி சாமி கும்பிட்டுட்டு காப்பு கட்டிட்டு வரணும் மக்களே. போய் என்னால் முடிஞ்சால் நான் உங்களுக்காக வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை மக்களே. சரி, வேறு ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நாளைக்கு நான் கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே உறவுகளே.